இவ்வளவு கேவலமான மனிதர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்கங்கிறது வந்து மனசுக்கு வேதனை தரக்கூடியது. என்ன பேசுகிறாங்க இவங்கெல்லாம்? படித்தவங்களா எல்லாம் மனசாட்சி இருக்கிறவங்களா? என்ன வேணாலும் பேசுகிறதா ஒருத்தரை? ஒரு மிகப்பெரிய ஆள், மிகப்பெரிய ஆள். அவர் மதத்து மதச்செல்லாம் பிரிக்காதீங்க. அவர் ரெண்டு முறை ஆஸ்கார் விருது வாங்கி நாட்டுக்கே வந்து பெருமை சேர்த்தவர். ஆஸ்கார் விருது வெளிநாட்டில் போய் பா பா வாங்கும்போது கூட தமிழில் பேசினவர். எல்லா பெருமையும் இறைவனுக்கேன்னு தமிழில் பேசினவர். வெளிநாடுகளில் கூட சுத்த தமிழ் உணர்வு உள்ளவர். எல்லா பெருமையும் இறைவனுக்கேன்னு சொல்லி இறைவனை இறைவனை வந்து பெருசாக நினச்சி சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவருக்கு வந்து குடும்பத்தில் பிரச்சனை வந்ததுன்னா இப்படியா பேசுவாங்க மனசாட்சி இல்லாமல்? கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிற அந்த யூடியூப்பில் பேட்டி கொடுக்குறாங்களா, நீங்கள்லாம் மனுஷங்களா? என்ன என்ன பேசுகிறீங்க? மூணு மனைவி, ரெண்டு மனைவி, துபாயில் ஒரு பொண்ணோட இப்படியெல்லாம் மனசாட்சி இல்லாமல் பேசுனா எப்படி? அவருடைய குழந்தைகள்லாம் இருக்காங்களே, அவங்க எந்த அளவுக்கு மனசு வேதனைப்படுவாங்க கொஞ்சமாச்சும் யோசிச்சிங்களா? அவங்க உங்களுடைய மனைவியே இப்போ சொல்கிறாங்க, மிகவும் அற்புதமான மனிதர், எங்களுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகளில் போ நாங்கள் விவாகரத்து வாங்குகிறோம்னு சொன்னால் மனைவியே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, அற்புதமான மனிதன். இந்த இந்த இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு கேவலமான வார்த்தையில் மிக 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 கண்டிக்கத்தக்கது. இப்படிப்பட்டவங்களை தான் ஜெயிலுக்கு அனுப்பணும். நான் அதை தான் சொல்கிறேன். அதாவது தெரியாமல் பேசும்போது சில கருத்துக்களை சொல்கிறவங்க வேறு, இவங்க கொச்சைப்படுத்தணும் ரொம்ப ரொம்ப பர்சனலாக தனிப்பட்ட முறையில் அவங்கள பண்ணுறவங்களுக்கெல்லாம் இவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடையது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் கோர்ட்டில் பார்க்குறேன், ஒரு இங்கிலீஷ் பத்திரிக்கை தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பத்திரிக்கை, அதனுடைய ஓனர் வந்து நிற்கிறாரு இங்கே. அவருக்கு எழுபது வயசு இருக்கும். நான் கணக்கு நினச்சி கூட பார்க்கல. அவருக்கும் அவருக்கும் மனைவிக்கும் பிரச்சனையா இல்லை அவருக்கு வந்து அவருடைய பிள்ளைகளுக்கு பிரச்சனையான்னு தெரியல. நான் அந்த இடத்துல கொஞ்சம் கூட நிற்கலை, அதை பற்றி விசாரிக்கவே இல்லை. காரணம் தனிப்பட்ட பிரச்சனை. இந்த மற்ற மீடியாக்காரனா எங்கே எங்கே வர்றாரு, என்ன போகிறாரு, யார்கிட்ட பேசுகிறாருன்னு அந்த கோர்ட்டு ரெக்கார்டு எடுத்து பார்த்து போட்டுருவாங்க. எல்லார் வாழ்க்கையிலும் பிரச்சனை என்பது வரத்தான் செய்யும். அதை அணுகுவதற்கு இது சரியான முறை இல்லை. தமிழ்நாட்டின் இல்லை ஜி இவங்களுக்கு வந்து நம்ம மீடியாங்கிறது ஒன்று பணத்தை வாங்கிட்டு முக்கியமான இதை போட மாட்டேங்கிறான், இன்னொருத்தன் பொய்யையும் பொருட்டையும் அவிழ்த்து விட்டு தனி மனித சுதந்திரத்தில் தலையிட்டு அவர்களையும் அவர்கள் குடும்பத்தினரையும் அவர்கள் சொந்த வாழ்க்கையும் கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிற கூட்டம் ஒன்று தமிழ்நாட்டில் இருக்குது. எல்லாருக்கும் கடுமையான கண்டனத்தை கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கல்ல, ரகுமான் எப்படி பண்ணாருன்னு பார்த்தீங்கல்ல, நேரம் கருணாநிதியை பேசுனாங்க, ஈவேராவை பேசுனாங்கன்னு இந்த stalin அந்த இவரை வந்து கிஷோர் சாமியை குண்டர்கள் சட்டத்தில் அடைச்சி உள்ளே போட்டார். யாரும் கேட்கல, நீதித்துறை துணை போனது. ஒரு தனி மனிதனை அவதூறாக பேசினால் குண்டர்கள் சட்டமாக யாரு கேட்டால் அந்த நாட்டில்? அவங்களே நீங்கள் ரிமாண்ட் பண்ணலை, நீதித்துறை பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணி அனுப்பலை. சட்டத்தை பற்றி யாராச்சும் யோசிச்சிங்களா? அதுக்கப்புறம் அவர் ஆறு மாதம் ஏழு மாதம் ஜெயிலில் இருந்துட்டு குண்டர்கள் சட்டத்திலேருந்து வெளியில் வந்தார். கேவலம் இல்லையா அது? இப்படிப்பட்ட ஒரு காவல்துறை, இப்படிப்பட்ட ஒரு நீதித்துறை, தனி மனிதனை பேசுனதுக்கெல்லாம் அன்றைக்கி உள்ளது இல்லைங்க. இன்றைக்கி ரஹ்மான் பேசுனாங்களே, யாராச்சும் கா stalin ஐ காவல்துறையை விட்டோ இதை விட்டோ ஏதாச்சும் பண்ணுனீங்களா?
ஏன் பண்ணலைன்னா உங்களுக்கு வேண்டியவங்களை பேசுனா சட்டம், அதுக்கு நீதித்துறை துணை போகுது இல்லை. நீங்கள் எது வந்தாலும் எஃப்ஐஆர்னா அவங்க போய் எது வந்தாலும் பதினஞ்சு நாள் ரிமாண்டு, அதுக்கு மேலே குவாஷனு போனீங்கன்னா மன்னிப்பு கேளு, மீட்டிங் போட்டு stalin பாராட்டி பேசு, இதுதானே நீதித்துறையில் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து குற்ற இவங்களுக்கு இந்த மாதிரி தவறு செய்பவர்களுக்கு அது சாதகமாக போகுது. அதாவது பழி பழி வாங்கும் stalin போன்றவர்களுக்கு அது சாதகமாக போகுது. இன்றைக்கி ரகுமான பேசுனதுக்கு stalin என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு எஃப்ஐஆர் போட்டிங்களா? ஏன்னா இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நாங்கள் வரிந்து கட்டி வரமாட்டோம். ஆனால் உண்மையிலேயே ரகுமான் என்ன செய்திருக்கிறார் நல்லா யோசிங்க. ரகுமானா யாருன்னு தெரியாது, நான் பேசுனது சினிமாவில் தான் பாட்டு கற்றுருக்கேன், பேசுனது கூட இல்லை. ஆனால் ரகுமான் என்ன செஞ்சிருக்கார் பாருங்கள், போய் புகார் கொடுக்கல. சட்டம் தெரிந்தவர், அவருடைய வக்கீலை பாராட்டுறேன், அவரும் சட்டம் தெரிந்தவர், போலீஸில் போய் புகார் கொடுக்கல. தனி மனிதனை அவதூறாக பேசுனது இதை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, ஒரு இதுக்கு பத்து எஃப்ஐஆர், பதினஞ்சு எஃப்ஐஆர், ஊட்டியில் ஒன்று, கோயம்புத்தூரில் ஒன்று, இதில் ஒன்றுன்னு போட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் கையை ஒடிச்சு நீதிமன்றமும் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இப்படி இவ்வளோ கேவலமான விஷயத்தை ரகுமான் பண்ணாரா? போலீஸ்டே போகல. அவர் ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. நோட்டீஸில் என்ன சொல்லியிருக்காரு? நீங்கள் வந்து இந்த மாதிரி என்ன பேசியிருக்கீங்க, அந்த யூடியூப் பதிவை உடனடியாக நீக்குங்க, இல்லைன்னா ரெண்டு வருடம் சிறை தண்டனை வரக்கூடிய குற்ற இது வந்து உங்கள் மேலே நான் வந்து நடவடிக்கை எடுக்க முடியும், குற்றவியல் சட்டத்துப்படி நடவடிக்கை எடுக்க முடியும். இதுதான் மனுஷன், இதுதான் சட்டம், இதுதான் வக்கீல். அந்த வக்கீலுக்கு நான் ஹேட்ஸ் ஆஃப், அவரை பாராட்டுறேன். அவரை கூப்பிட்டுட்டு வாங்க சார், கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போன்னு போகலை அந்த வக்கீல். வருந்தரிஞ்சவர் யாருன்னு தெரியல எனக்கு. ரகுமான் அதை சொல்லலை. ரகுமான் என்ன சொல்லியிருக்காரு? புகார் வேணாம், எனக்கு வந்து இதாக சட்டப்படி சட்டத்தில் என்ன சொல்லுதோ செய்யுங்கன்ட்டு. ஓல்டு பழைய four ninety nine five hundred I P C அதில் வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக போடணும், தனி புகாராக போடணும், ரெண்டு வருஷம் தண்டனை. அதை தானே போட்டிருக்காரு. இந்த புத்தி மற்றவங்களுக்கு எங்கே போகுது? காவல்துறை இது இல்லை, நீங்கள்லாம் சட்டம் தெரிஞ்சவங்களா? அந்த என்ன எப்படி நடக்கிறாரு பாருங்கள். உங்கள்கிட்ட வந்தால் இதைத்தான் சொன்னேன், ஏப்பா இது அவதூறு பேச்சு, தனி புகாராக நீ நானூற்றி தொண்ணூற்றொம்பது ஐநூறு ஐபிசியில் ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போடு. அதுவும் எந்த மேஜிஸ்ட்ரேட் போடணும் கோர்ட்டில் போடணும்? இங்கே பாட்டுக்கு ஊட்டி, கன்னியாகுமரி, திரு இந்த மாதிரி இந்த மாதிரி கேள்வி குத்து பண்ணக்கூடாது. அதையும் போலீஸ் அட்வைஸ் பண்ணணும். எங்கே பேசினாரோ அங்கே அந்த இப்போ ஒரு யூடியூப்பில் இங்கே பேசியிருக்கோம், யூடியூப்பில் பேசியிருக்காருன்னு வைங்க, அந்த யூடியூப்பு எந்த அட்ரஸில் இருக்கோ அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை காவல் நிலையத்தில் தான் கொடுக்கணும். சட்டத்தை புரிஞ்சுக்கங்க. இந்த உங்களுக்கும் சொல்கிறேன், நீதித்துறைக்கு வந்த உடனே பதினாலு ரிமாண்ட், எங்கேயா எங்கேயா கம்ப்ளைண்ட்டு எங்கே கொடுத்த, அவன் எங்கே பேசுனான், கொடுத்த கொண்டு வா. இதுக்கு இது தவிர வேறு எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கே அந்த விஷயமா, ஒரு கம்ப்ளைண்ட் தான் கொடுக்கணும், கொண்டு வாங்க. இங்கே நீதித்துறைக்கு போனால் அதுதான், மன்னிப்பு கேளு, மீட்டிங் போர்டு, இதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த இதுக்கு என்ன பெயிலா, ஏபியா, முன்ஜாமீனா, என்ன கண்டிஷன், மூணை பாருங்கள்.
என்ன சாட்சியை கலப்பாரா, ஆதாரங்கள் கழிப்பாரா, நல்ல மனுஷனா, இதுக்கு முன்னாடி குற்ற இது இருக்கா, பின்னணி, அவ்வளோதான். ஆன்டிசிபேட்டட் பெயில் அதான் எடுக்கணும். உங்களுக்கெல்லாம் நான் அட்வைஸ் கொடுக்கணுமா? எல்லாம் கற்றறிந்த வழக்கறிஞர்கள், எல்லாம் கற்றறிந்த நீதிபதிகள். உங்களுக்கு போய் நான் வந்து சட்டத்தை சொல்லி கொடுக்கணுமா? நீங்களும் என்ன மாதிரி தானே சட்டத்தை படிச்சிருக்கீங்க, சட்டத்தில் இருக்கிற விஷயத்தை தானே நீங்கள் செய்யணும். கேலிக்கூத்து பண்ணாதீங்க. ஆனால் அதே சமயத்தில் அந்த பேச்சுரிமையை பயன்படுத்தி மற்றவங்க இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து பண்ணுறதை நம்ம தண்டிக்கணும். ரகுமான்ட்ட சொல்கிறேன், விடவே விடாதீங்க. இதை போட்டு ரெண்டு வருஷம் உள்ளே தள்ளுங்க.